அடுத்தது சாகுல் ஹமீது பஹ்ரைன்ல இருந்து கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, தமிழகத்தில் சமீப காலமாக ஒரு கலாச்சாரம் வேகமாக பரவி வருகிறது. பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு இந்துக்கள் சீர்கொண்டு வருகிறார்கள். அதை ஜமாஅத்துல் உலமா தலைவரே பக்தியோடு வாங்கி கொள்கிறார். அதே மாதிரி கோவில்களுக்கு முஸ்லீம்கள் சீர்கொண்டு போகிறார்கள். இந்துக்கள் கோவில்களுக்கு அவருடைய வழிபாட்டிற்காக நடைபாதையாக செல்லும் பொழுது அவர்களின் காலில் தண்ணீர் ஊற்றி விடுவதும் அவர்களுக்கு உணவு தந்து உபசரிப்பதும் பரவலாக தமிழ்நாட்டில் பரவி வருகிறது. இது ஏற்கத்தக்க, இஸ்லாத்தின் அடிப்படையில் ஏற்கத்தக்க ஒரு செயல்தானா அப்படின்னு கேட்குறார். அதாவது என்னன்னு கேட்டால், தமிழகம் வட மாநிலம் போல மதவெறி இல்லாத ஒரு மாநிலமாக இருக்கிறது. எந்த மதத்துக்காரங்களும் எந்த மதத்தையும் துவேஷமாக என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க ரொம்ப குறைவானவர்கள் இருந்தால் கூட அது பெரும்பான்மையான மக்கள் அப்படி பார்ப்பது தமிழகத்தில் கிடையாது. அதற்கு எடுத்துக்காட்டாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம ஒரு பள்ளிவாசல் திறக்கணும்னு வைங்க. பள்ளிவாசல் திறக்கும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கல்யாணத்துக்கு நல்லது கெட்டதுக்கு சீர் கொண்டு போவாங்கல்ல, அந்த சீர் கொண்டு போகிற மாதிரி நாங்கள் இந்து சமுதாயத்தில் இருந்து உங்களுடைய பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்காக வேண்டி நாங்கள் சீர் கொண்டு வருகிறோம். சீர் என்கிற பேரில் ஏதாவது கொண்டு வர்றாங்க. சீர்னா அது உணவுப் பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒன்று கொண்டாந்து என்ன செய்கிறது, நாங்கள் உங்களுக்கு ஒன்று பள்ளிவாசலுக்கு தருகிறோம் அப்படின்னு அவங்க சீர் கொண்டு வர்றாங்க. அதை உலமாக்கள்லாம் போய் நின்று என்ன செய்கிறாங்க, பக்தியோடு வாங்குறாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு கோயிலில் ஒரு விழா நடத்துகிறாங்கன்னு வைங்க, புதுசாக கட்டி திறக்கிறாங்க அல்லது கும்பாபிஷேகம் போன்ற ஒரு ஃபங்க்ஷனை நடத்துகிறார்கள் என்று சொன்னால், இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நாங்கள் பதிலுக்கு உங்களுக்கு சீர் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் இவங்க கொண்டு என்ன செய்கிறாங்க, சீர் என்கிற அடிப்படையில் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது எதனால கொடுக்குறாங்கன்னு கேட்டால், அவங்க நமக்கு தந்தாங்க, நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு நல்லிணக்கம் என்கிற ஒரு எண்ணத்தில் இதை செய்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அவங்க நடபாதையாக போகிறாங்கன்னு வைங்க. நடபாதையாக போகும் பொழுது கஷ்டப்பட்டு நீங்கள் நடக்கிறீங்க, சிரமப்பட்டு, அதனால் அந்த வெயில் தெரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி உங்கள் காலில் தண்ணி ஊற்றுறோம்னு சொல்லி நடபாதையில் என்ன செய்கிறாங்க, தண்ணி ஊற்றி விடுறாங்க, உணவுகள் கொடுத்து உபசரிக்கிறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் பரவலாக நடக்கிறது. இது மார்க்க அடிப்படையில் என்ன நிலை அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், பிற மத நல்லிணக்கம் என்பதில் தப்பான புரிதல் எல்லா மதத்தில் உள்ளவங்களுக்கும் இருக்கிறது.
பிற மத நல்லிணக்கம்னா என்ன விளங்குறாங்கன்னு கேட்டால், முஸ்லீம்கள் சில பேர் எப்படி விளங்குறாங்கன்னு கேட்டால், நம்ம வந்து அவங்க வழிபாட்டு முறையை நம்ம செய்யணும், அப்போ ஒரு இணக்கமாயிரும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், நம்ம இவங்க வழிபாட்டு முறையை போய் நம்ம செய்யணும், அதான் நல்லிணக்கத்துக்கு அடையாளம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க. ரெண்டு சாராருமே நல்லிணக்கம் என்கிற பெயரில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கைக்கு மாற்றமானது தான் செய்கிறாங்க. ஒரு முஸ்லீமுடைய கொள்கை என்ன? அல்லாஹ்வை தவிர யாரும் வணக்கத்துக்குரியவன் கிடையாது. இதுதான் நம்ம கொள்கை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு இதுதான் அர்த்தம். இந்த அர்த்தம் வந்து அல்லாஹ் வணங்குங்க என்று சொல்றது மட்டும் இதனுடைய அர்த்தம் இல்லை. அல்லாஹ்வை தவிர, அந்த ஒரு கடவுளை தவிர வேற கடவுளுங்கிறதே கிடையாது, அதான் அதுக்கு அர்த்தம். அதை மனசில் வச்சுக்கிட்டு அதை நீங்கள் கடவுள்னு அங்கீகரிச்சுக்கிட்டு சீர் கொடுத்தீங்களா என்ன நடிக்கிறீன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு ஒன்று இந்த நம்பிக்கை இருக்கணும், அந்த நம்பிக்கை இருக்கணும். எல்லாம் கடவுள்னு உங்கள் நம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னால் அப்படி போயிட வேண்டியதுதான். இல்லை அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்கும் என்று சொன்னால் அந்த நம்பிக்கையை இழந்து விட்டு தான் மத நல்லிணக்கத்தை உண்டாக்கணுமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க நட்பை காட்டும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? இல்லை எங்களுக்குன்னு மதத்துக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்குது, அதுக்கு வந்து நல்லது கெட்டதுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவியாக இருப்போம், எங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் உதவியாக இருங்க, உங்களுக்கு வெள்ளம் புயல் வந்தால் நாங்கள் வந்து நின்று உங்களை பாதுகாப்போம், எங்களுக்கு வந்தால் நீங்கள் பாதுகாப்பு செய்யுங்க. வழிமாட்டு தலங்களில் இப்படி செஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் இது வந்து ஒரு நல்லிணக்கத்துக்கு ஏற்படுவது பதிலாக நடிப்பாக போயிடும். நீங்களும் நம்பிக்கை இல்லாத ஒன்றை தான் நீங்கள் செய்றீங்க. பள்ளிவாசலுக்கு சீர் கொடுக்குறாங்களே, அவங்க பள்ளிவாசலுடைய அந்த கொள்கை ஏற்றுக்கிட்டா கொடுக்குறாங்க. அவங்க ஏற்றுக்கிட்டு கொடுத்தாங்கன்னா அல்லாவை தவிர யாரும் இல்லைன்னு உங்க ஒத்துக்கிறணும். அல்லாவை தவிர நிறைய கடவுள் இருக்கிறான்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து உங்கள் இதை வழிபடுறோம்னு சொல்லுவது வந்து ஒரு பொய்யா போலி தோற்றமாக தானே இருக்கிறது. அதனால என்ன செய்யணும்னா, மத நல்லிணக்கங்கிற பேரில் இப்படி செய்யாமல் அவங்களுக்கு புரிய வச்சு இதை ஒரு பகைமையாகவும் கருதாத அளவில் என்ன செய்யலாம், விவரம் நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருந்த ஆளுக்கு தானே, முஸ்லீமாக இருக்கிற ஆட்கள் இந்த சிலை வழிபாடுகளை எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த ஆளுக்கு தான், நம்ம விளங்கி தான் வந்திருக்கிறோம். அதனால் என்ன செய்யணும்னு கேட்டால் அவங்களுக்கு புரிய வச்சு, இல்லைங்க இது வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை, உங்களுக்கே தெரியும், நாங்கள் அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்கணும், நாங்கள் ஒரு மத நம்பிக்கையில் இருக்கிறோம், நாங்கள் வேற ஒன்றை வணங்கிட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு இறைவனுடைய ஒரு கேள்வி வரும், நாங்கள் அஞ்சுக்கிறோம், அதனால் அதை விட்டுருங்க, மீதி உள்ள விஷயங்களில் நல்லது கெட்டதை சொல்லுங்கள். உங்கள் தெருவில் ஒரு சாலை போட வேண்டியிருக்கா, ஏதாவது உதவிகள் செய்ய வேண்டியிருக்குதா, ஏதாவது தேவைகள் இருக்குதா, உங்கள் சமுதாயத்தில் உள்ள ஏழை மாணவர்களுக்கு பள்ளிக்கூட புத்தகங்களை கொடுக்க வேண்டியிருக்குதா, அந்த மாதிரி கேளுங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு அதை மாற்றணும். இப்படி செஞ்சோம்னு சொன்னால் துன்யாவில் உங்களுக்கு மத நல்லிணக்கம் வந்து தெரியலாம்.
அல்லாட்ட இது கேள்வி இருக்குமா இல்லையா? அவர்களை விட்டுருங்க, முஸ்லீமாக இருந்து கூட நீங்கள் இதை செஞ்சீங்கன்னு சொன்னால், நீ எதுக்குப்பா அது வந்து சிலைன்னு சொல்லி தான் வேணாண்டு இஸ்லாத்துக்கு வந்த, நம்மளாக தயாரித்த பொருள் கடவுளாக இருக்குமான்னு சொல்லி தானே இஸ்லாத்துக்கு வந்த, பிறகு எதுக்கு அதை செஞ்சால் நல்லா கேட்க மாட்டானா? அப்போ இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு மறுமையுடைய அச்சம் இல்லாமல் இதை செய்கிறாங்க, அல்லது புரிதல் இல்லாமல் செய்கிறார்கள். அப்போ நல்லிணக்கம் இதனாலெல்லாம் ஏற்படும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. நல்லிணக்கம் இது நீங்கள் ஒரு ஊரில் வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் அந்த மக்களுடைய நல்லது கெட்டதுகளில் நீங்கள் பங்கெடுத்தாலே என்ன செஞ்சிடணும், நல்லிணக்கம் தன்னால் ஏற்பட்டுரும். இந்த ஒரு நாள் ஒரு இதுக்கு கோவில் திருவிழாவுலையும் பள்ளிவாசல் திருவிழாவுலையும் பங்கெடுக்கிறதுனால நல்லிணக்கம் ஏற்படாது. அது ஒரு நாள் கூத்து தான். நிரந்தரமாக நல்லிணக்கம் ஏற்படுற எவ்வளோ காரியங்கள்லாம் இருக்கா இல்லையா? அந்த ஊர் மக்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன செய்யலாம், இலவச மருத்துவமனைன்னு ஒரு முஸ்லீம் சமுதாயத்தின் சார்பாக இந்துக்கள் பகுதியில் போய் சேவை செய்யுங்க, இந்துக்கள் சார்பாக முஸ்லீம்கள் பகுதியில் வந்து சேவை செய்யட்டும். அவங்களுக்கு குடிநீர் வசதி இல்லாமல் இருந்தால் முஸ்லீம்கள் சார்பாக நீங்கள் அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுங்க, அல்லது அவங்க உங்களுக்கு செஞ்சு தரட்டும். அங்கே உள்ள ஏழைகளை தத்தெடுத்து படிக்க வைங்க, வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. இதுதான் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துமே தவிர, அதான் மார்க்கம் அனுமதித்ததை தவிர, நீங்கள் கடவுள் நம்பிக்கையே வந்து மாத்திரம் பொய்யா போயிடுறீங்க, முஸ்லீமாக இல்லாமல் போயிடுறீங்களே. நீங்கள் இப்போ அந்த சிலைகள் அதையெல்லாம் வணங்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் அது கடவுள் என்று நம்பி அதுக்கு சீர் கொடுத்து போய் அதுவும் ஒரு தெய்வம்தான் என்று நீங்கள் நம்பிட்டீங்க என்று சொன்னால் இஸ்லாத்தை விட்டு நீங்கள் போயிடுறீங்களே. அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் நமக்கு என்ன மாதிரி நமக்கு படிப்பினை சொல்லி காட்டுறான். ஐஸ்வரிக்கூன மாலா யகுலுக்கு செய்யன் முகம் யுகுலக்கும். அவர்கள் வந்து திருக்குர்ஆனில் வரக்கூடிய வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், 7வது சூறாவில் 191லேருந்து 195 வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், எதையும் படைக்காததை வந்து அல்லாஹ்வுக்கு இணையாக்குறார்களா? அலகும் அர்ஜுலுன் எம்சூன பிஹா, அவர்களுக்கு நடக்கிற கால்கள் இருக்கிறதா? அமுலகும் ஐதும் எப்திசூன பிஹா, பிடிக்கிற கைகள் அவற்றுக்கு இருக்கிறதா? அமுலகும் ஆயனுன் இபுசிருன பிஹா, பார்க்கிற கண்கள் இருக்கிறதா? அமுலகும் ஆதானும் எஸ்மோன பிஹா, கேட்கிற காது இருக்குதா? ஏன்பா இதை வணங்குறீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். இதையெல்லாம் அந்த அறிவுரையெல்லாம் நம்ம உள்ளத்தில் ஏற்றிய பிறகுதான் நம்ம இஸ்லாத்துக்கு வந்தோம். நாமளும் அதில் தான் முன்னாடி இருந்தோம். நம்ம இஸ்லாத்துக்கு இதெல்லாம் வச்சு தான் வந்தோம். இப்படியான ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டு மனிதன் உண்டாக்குனதை என்ன செய்கிறோம், கடவுள்னு போனோமே என்று சொன்னால் அது வந்து நம்ம நல்லிணக்கத்துக்கு நீங்கள் செஞ்சாலும் சரிதான், இந்த காரணத்தை அல்ல ஏற்றுக்கிற மாட்டான். நல்லிணக்கத்துக்காக வேண்டி கொள்கை விடணும்னு எங்கேயா இருக்குதா? யாரும் எந்த கொள்கையும் விட தேவையில்லையே. உங்கள் கொள்கையில் நீங்கள் இருங்க, அவங்க கொள்கையில் அவங்க இருந்துட்டு போகிறாங்க. நல்லிணக்கத்துடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், அவங்களுடைய வழிபாட்டுக்கு நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, உங்கள் வழிபாட்டுக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த அளவில் இருந்து கொண்டாலேயே நல்லிணக்கம் ஏற்பட்டு போயிடும். அதே நேரத்தில் மத விஷயங்களில் ஒரு மதத்துடைய சடங்கு இன்னொன்றில் திணிக்கிறது, இன்னொரு மதத்து சடங்கை இந்த மதத்தில் திணிப்பது என்று சொன்னோமே ஆனால் சில பேரால் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு பிரச்சனை உண்டாகி அதுவே கலவரத்துக்கு காரணமாக ஆகி போயிடும். அதனால் இந்த மாதிரியான செயல்கள் செய்வதை தவிர்த்து விட்டு நீங்கள் வந்து ஒரு நல்லிணக்கம் ஏற்படணும், சண்டை கிண்டை வரக்கூடாது நினைத்தீர்கள் என்று சொன்னால் சமூக பணிகள் செய்யுங்க.
சமூக பணிகள் செஞ்சு அண்ணனா தம்பியா மாமனா மச்சானா பழகுங்க. தன்னால் அந்த நல்லிணக்கம் ஏற்பட்டு போயிடும். கடவுள் இல்லாத ஒன்று கடவுள் நினைக்கிறது எப்படி? இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிறது தானே அது. கடவுள் இல்லை, சிலைகள் கடவுள் இல்லை, மனிதன் தயாரிச்சது நம்ம நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை அது கடவுள் நம்புகிறாங்க. அவங்க நம்புறது போய் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம நம்பலாமா அதை போய்? நம்ம அல்லாஹ் தவிர யாரும் இல்லைங்கிறது அவங்க நம்புவாங்களா? நம்பலை. இல்லை, அல்லாஹ் இருக்கா, நிறைய இருக்கிறான்னு தான் அவங்க நம்புகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எதுக்காக அவங்களோட நம்பிக்கையை விட்டு விட்டு நல்லிணக்கம் பேணுறீங்க? அது ஏற்கத்தக்கது கிடையாது.